ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட வந்து ப்ராமிஸ் வாங்கியிருப்பான். நான் வந்து இறந்துட்டேன் அப்படின்னா நீ வந்து கிவ் அப் பண்ணிவிட்டு மூவ் ஆன் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஹீரோயின் சரி நீ இறந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் ஹீரோ வேனுக்குனே வந்து அவனே சாவ முடிவு பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஹீரோயின் ஜீச்சான் எல்லாரும் தேடி ஹீரோவை வந்து திரும்பி ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜென்னட் வந்து பார்த்து பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஜென்னட் தான் ஹீரோயின்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா. ஹீரோக்கு ரொம்பவே பிடிச்ச வேர்டு வந்து பர்ஃபெக்ட் தான். அவன் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவான். ஆனால் வந்து அவன் கால் வந்து போனப்போ வந்து நான் இப்போ தான் நினச்சி ஃபீல் பண்ணுறேன், அவன் வந்து பர்ஃபெக்ட் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி ஜென்னட் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து கிராண்ட்பாவோடையே தான் இருந்தேன். அப்போ வந்து ஹீரோவை மீட் பண்ணேன், டெய்லியும் மீட் பண்ணேன், அவன் கூட நிறைய எனக்கு சான்ஸ் கிடச்சி. ஆனால் வந்து அவன் என்னை கண்டுக்கிறவே இல்லை. அவனோட முழு எண்ணமே வந்து சாங்காய்க்கு வரணும் சாங்காய்க்கு வரணும் தான் இருந்துச்சு. அவன் என்ன சொல்லிட்டான், நான் என்னை வந்து விட்டு போனதே தான் அவனுக்கு ரொம்பவே பிடிச்ச பர்ஃபெக்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் வந்து என் மைண்டில் அவன் எப்போதுமே ஒரு பர்ஃபெக்டாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி ஜென்னட் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஹீரோயின் தான் சமாதானப்படுத்துகிறா. அவன் வந்து உன்னையே ஏற்றுக்கிறேன்னு இல்லை, அவனை ஃபஸ்ட்டு அவனே ஏற்றுக்கிறாம தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறா. ஜென்னட் சொல்கிறான், ஆமாம் அவன் வந்து சாங்காய் வந்ததுக்கப்புறம் உன்னையும் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் அவன் வித்தியாசமாகவே எனக்கு தெரிஞ்சான். அவன் ரொம்பவே சிரிக்க ஆரம்பித்தான், நல்லா ஓப்பன் மைண்டாக பேச ஆரம்பித்தான். எல்லாமே நீ தான் அவனுக்குள்ளே கொண்டு வந்திருக்க. முன்னாடியே அவன் சிரிக்க மாட்டான், ஒழுங்காக பேச மாட்டான். ஆனால் இப்போ எல்லாமே வந்து அவன் உனக்காண்டி மாற்றிருக்கான் அவனையே. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உடனே ஹீரோயின் சொல்கிறான், அவன் வந்து சுவிட்சர்லாந்துக்கு எப்படியும் வருவான், அப்போ நீ வந்து அவனை நல்லா பார்த்துக்கிருவேன் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் நீ வரலையா அப்படின்னு சொல்லி ஜென்னட் கேட்கா. ஹீரோயின் அழுதுகிட்டே சொல்கிறா, இல்லை நான் வரமாட்டேன், அவனுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அவன்கிட்ட இருந்து நான் மூவ் ஆன் ஆயிடுவேன்னு சொல்லியிருக்கேன், அதனால் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜென்னட் இல்லை நீ வா அப்படின்னு சொன்னோன்னே இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து ஸ்டெப்பனாக இருக்க ஆரம்பிச்சிட்டா. ஜென்னட் சொல்கிறா, அப்போ சரி நான் வந்து உனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி அவனோட கண்டிஷனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இல்லை வேண்டாம், நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேருமே பிரேக்கப் ஆகிட்டோம் அப்படின்னு ஹீரோயின் சொன்ன உடனே ஜென்னட் சொல்கிறா, நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவியே அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லை எங்களோட விதிப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும், அதுதான் அவனுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே ஜென்னட்டும் ஹீரோயினை ஹக் பண்ணி ரெண்டு பேருமே ஆறுதல் படுத்திக்கிறாங்க. அதுக்கடுத்து ஜி சான் வந்து ஹீரோயின் கேட்கா, நீ வந்து எங்கள் கூட சுவிட்சர்லாந்து வரலையா அப்படின்னு. இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஃப்ளைட்டில் அரேஞ்ச் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்டோன்னா எல்லாமே அரேஞ்சாக தான் இருக்குது அப்படின்னு அவனும் சொல்கிறான். அவனுக்கு வந்து போன் நேரோ டிரான்சாக்ஷன் வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கா. தெரியலை, கரெக்டான ஆள் வந்தால் மட்டும்தான் நடக்கும், சரி அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் சொல்கிறான், அவனுக்காண்டி நான் எப்போதுமே ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன், நீ ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஜீச்சான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், இல்லை என்னைய முழுசாக நீங்கள் எல்லாருமே மறந்துடுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறா.
இது ரொம்பவே கஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹீரோ உனக்காண்டி கிஃப்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கை ஹீரோயின்ட்ட கொடுத்துட்டு ஹீரோவோட சார்பில் உனக்கு நான் ஒரு ஹக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் வந்து ரூமில் வந்து அவள் பார்க்க என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்க்கல, அதில் வந்து ஒரு பென் ட்ரைவ் இருக்குது, அதையும் எடுத்து அவள் போட்டு பார்க்க என்னது அப்படின்ட்டு. ஹீரோயின் வந்து ஹீரோக்காண்டி நிறைய மெயிலாம் அனுப்பியிருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை தான் ஹீரோவும் பண்ணியிருக்கான். ஃபஸ்ட்டு ஹீரோவால் டைப் பண்ண முடியாதப்போ ஹீரோ வந்து வாய்ஸ் ரெக்கார்டரில் எல்லாமே சொல்லி அவளுக்கு அனுப்பியிருக்கான். நான் உன்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன், நானே என்ன நானே திட்டிக்கிட்டேன், நான் உன்கிட்ட ஒன்றுமே சொல்லாததுக்கு எல்லாமே காரணம் நான் தான், என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால் வந்து நீ யூஸ் பண்ண ஒரு பில்லோவை எடுத்துகிட்டு போய் அதை உன் ஞாபகார்த்தமாக எப்போதும் என் தலையில் வச்சே படுப்பேன், அதை வச்சு படுத்தாதான் எனக்கு தூக்கமே வரும், அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு பக்கத்தில் இருக்கும்போது நீயே என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு வந்து நாளைக்கு சர்ஜரி நடக்க போகுது, எல்லாருமே எனக்காண்டி ப்ரேயர் பண்ணுறாங்க, ஆனால் நீ இல்லை, நல்லதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன், ஏன்னா நீ வருத்தப்படுறது என்னால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஆடியோ. அடுத்த ஆடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், நான் வந்து ஓரளவு ரெக்யூர் ஆகிட்டேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, உன்னுடைய முகத்தை நான் பார்ப்பேன், எனக்கு ரொம்பவே அது ரொம்பவே ஆறுதலாக இருக்கும், எப்போ உன்னைய பார்ப்பேன்னு நினச்சிட்டே வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பென்ட்ரைவ் மட்டும் இல்லாமல் நிறைய லெட்டர்ஸ் வேறு இருந்துச்சு. அதில் வந்து ஒன்று எடுத்து பார்க்க அது வந்து க்ரீட்டிங் கார்டு, அந்த மாதிரி நிறைய க்ரீட்டிங் கார்ட்ஸ் வேறு வச்சு அனுப்பியிருக்கான். அதை பார்த்து ஹீரோயினால் அழுகிய கண்ட்ரோலே பண்ண முடியல, அழுதுட்டுருக்கா. அதுக்கப்புறம் இன்னொரு புது இமெயில் வந்திருக்கு ஹீரோட்ட இருந்து, என்னன்னு சொல்லி ஹீரோயினும் ரீட் பண்ணுறா. நமக்கு அதெல்லாம் விஷுவலாகவே காட்டுறாங்க. இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்க போகிறதா வந்து ஹீரோ எழுதி வச்சிருக்கான். மூணு வருஷம் கழிச்சு ஹீரோயின் வந்து ஓனாவே வந்து குன்மிங்கில் வந்து டிரான்ஸ்லேஷன் கம்பெனி வச்சிருக்க மாதிரியும் அவளுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை பார்க்குற மாதிரியும் சொல்லி எழுதி வச்சிருக்கான். அப்போ வந்து எப்போதும் போல் காசிப் கேர்ள்ஸ் தான் இருப்பாள்களே, அதேமாரி இந்த ஆஃபீஸில் உள்ளவர்கள ஹீரோயினை பற்றியே பேசுகிறாளுக. ஏன் நம்ம பாஸ் வந்து சாங்காயிலேருந்து இந்த கண்ட்ரி சைடில் வந்து வச்சுருக்காங்கன்னு தெரியலை, இவங்க கம்பெனியை ஏன் இங்கே வில்லேஜ் சைடில் வச்சுருக்காங்கன்னு தெரியலையே, ஏதாவது சாங்காயில் உங்களுக்கு நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காளுக. அப்போ ஹீரோயின் வந்து எல்லாருக்கும் வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. சூப்பராக டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கா. வீட்டுக்கு வந்து மியாக்கு தான் வந்து ஃபுட் கொடுத்துட்ருக்கா. அப்போ வந்து ஜிங்வன் தான் ஃபோன் பண்ணி பேசுகிறா. ஹீரோக்கு வந்து போன் நேர டிரான்ஸ்லேஷன் நடக்க போது அவனுக்கு சூட்டபுளாக உள்ளது கிடச்சிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் நடந்துருமா அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் அப்படியா அப்படியான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஜிங்வனும் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருக்கையில ஜீச்சான் வந்துடுறான். ஜீச்சானும் ஜிங்வனும் சேர்ந்து ஒன்றா போயிட்டு இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, ஜீச்சானும் ஜிங்வனும் சேர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஹீரோயின் ரொம்பவே மியாவை தூக்கி கொஞ்சிட்டு இருக்கா. ஏ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு ஹீரோ எப்படியும் பிழைச்சி வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து ஜிங்வனுக்கு மூணு மாதம் கழிச்சு ஃபோன் பேசுகிறா. என்னாச்சு ஹீரோக்கு சரியாயிட்டா என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவனுக்கு வந்து எல்லாம் சரியாயிட்டா, ஆனால் இன்னும் ஆறு மாதம் வந்து ரெஸ்ட் எடுத்தால் தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாவான்னு சொல்லியிருக்காங்க. சரி மற்ற எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னோன்னா நான் நல்லா இருக்கேன், இப்போமாவது என்னை பற்றி கேட்டியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஜென்னட்டும் ரேணியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. என்னது அவங்க ரெண்டு பேருமா அப்படின்னு ஹீரோயினே ஆச்சரியப்பட்டு கேட்கும்போது ஆமாப்பா, ஹீரோக்கு பதிலாக எல்லா வேலையும் வந்து ரெனி தான் பார்த்துட்டு இருந்தா. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, அடுத்து லவ்வே வந்துட்டு ஹை ஸ்கூலில் படிக்கும்போதே ஒன்றா தான் மூணு பேரும் படிச்சிருக்காங்க. அப்போ வந்து ரெனியும் வந்து ஜென்னட்டை லவ் பண்ணியிருக்கா. ஆனால் வந்து ஜென்னட் வந்து ஹீரோவை லவ் பண்ணதுனால இவன் அமைதியாக இருந்திருக்கான். லாஸ்ட்டில் ஒரு வழியாக ரெனியோட லவ்வும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறா. ஒரு வழியாக ரெனியும் ஜென்னட்டும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நமக்கு காமிக்காங்க ரெனிக்கும் ஜென்னட்டுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் உனக்கு தெரியுமா நம்ம தாத்தாக்கும் ஒரு ஆள் கிடச்சிட்டுப்பா அப்படின்னு சொல்லி தாத்தாவை பற்றியும் சொல்கிறா. அதுக்கப்புறம் எனக்கும் ஜி சேனுக்கும் வந்து என்கேஜ்மெண்ட் நடந்துட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோட்டோக்கு விதவிதமாக போஸ் கொடுக்காங்கப்பா. சரி இந்த ஆறு மாதமாக நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து என்னோட கம்பெனியை நல்லா நடத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து போன் நேரோ டிரான்ஸ்லேஷன் பண்ணேன், யாருக்காவது உதவியாக இருக்கும்ல என்னோடது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறா. ஹீரோயின் வந்து போன் நேரோ கொடுத்ததெல்லாம் காமிக்காங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் கொடுக்கா. என்னாச்சுப்பா இப்படிலாம் சரியே அப்படின்னு சொல்லி ஜிங்வன் கேட்டுட்டு இருக்கும்போது சரி எனக்கு இன்னொரு கால் வருது, உனக்கு அடுத்த தடவை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த கால் அட்டன் பண்ணி பேசுகிறா. அது வந்து கம்பெனி விஷயமா தான் நான் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் தனக்கு தானே பேசியிருப்பான், யாருப்பா சொன்னா ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் தேவைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக போயிட்டு இருக்கா. அடுத்து ஒரு நாள் வந்து ஹீரோயின் எதார்ச்சியாக வந்து ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா அந்த காஃபி ஷாப்பை பார்க்கா. அப்போ ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் நடந்த விஷயம் எல்லாம் வந்து அவளுக்கு ஃப்ளாஷ் ஆகிட்டு போகுது. சரி அப்படின்னு சொல்லி உள்ளே போகலாமேன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கா. அதுக்கப்புறம் காஃபியை வாங்கிட்டு அவள் பாட்டில் வெளில வந்துடுறா. இந்த சைடு உண்மையிலே ஹீரோ வந்து கம்பெனிக்கு வந்த மாதிரி காட்டுறாங்க. ஜீச்சான் தான் எப்போதும் போல் வரவேற்றிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் கம்பெனியை பற்றி பேசிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீச்சன் வந்து இன்னைக்கு நைட்டு டின்னர் இருக்குது, எல்லாருமே வருவாங்க, நீயும் வரணும் அப்படின்னோடனே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கான். என்ன நீ மறந்துட்டியா உன்னோட பர்த்டேல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ வந்து ஹீரோயின் ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ எப்படி இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறான் ஹீரோயினோட ஆஃபீஸ்க்கு. அப்போ வந்து அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு தான் எடுத்து பேசுது. ஹீரோயினை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோவும் பார்த்துட்டு போய் கேட்கான். ரெண்டு வாரமாக வந்து கொஞ்சம் வயிற்று வலின்னு சொல்லி அங்கே தான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க, இப்போ தான் வந்து டிஸ்சார்ஜ் ஆக போகிறாங்க அப்படின்னா சரி எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஹீரோவும் பதறடிச்சு ஓடுறான். இந்த சைடு ஹீரோயினோட பிரதர் தான் வந்து ஹீரோயினை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நல்லா பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து ஹீரோயின் இல்லை எனக்கு வேலை இருக்குது நான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா, எப்பா இப்போ தான் நீ வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்க, அதுக்குள்ளேயும் வேலை செய்ய போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஆமாம் ஆமாம் எனக்கு வேலை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் ஆஃபீஸ்க்கும் வந்துடுறா. அப்போ வந்து ஸ்டாஃப் கேட்காங்க, என்னப்பா இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆனீங்க அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்களே அப்படின்னா, வேலை தான்ப்பா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின்ட்டு வந்து அந்த ஸ்டாஃபும் வந்து உங்களை பற்றி யாரும் விசாரிச்சாங்க அப்படின்னா சரி யார் அப்படின்னு சொல்லி கேட்கா ஹீரோயினும். இல்லை நான் யாருன்னு கேட்குறதுக்குள்ளேயும் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. சரி விடு விடு யாராவது தெரிஞ்சவங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோ வந்து ஹீரோயினை தேடி ஹீரோயின் வீட்டுக்கே வந்து காலிங் பெல்லாம் அமுக்கிட்டு இருக்கான். யாருமே உள்ளேருந்து வரலன்னு சொல்லி வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ பார்த்து ஹீரோயினும் வந்துடுறா. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹீரோயின் ஒரு பையனோட வந்திருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு வந்தோடனே ஹீரோயின் வந்து தடுமாற்றத்தில் வந்து அவளோட பேக்கெல்லாம் கீழே போட்டா. ஹீரோ வந்து எடுத்து கொடுக்க போகும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே எடுத்துடுறா.
அதுக்கப்புறம் ஹீரோ வந்து சாரி உன்ட்ட சொல்லாமல் வந்ததுக்கு என்னை மன்னிச்சிரு, ஜிங்வன் தான் சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, நான் ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தேன், அங்கே வந்து நீ டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன்னு சொன்னாங்க, அதான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பக்கத்தில் போய் உட்காந்துட்டு உனக்கு பையன் இருக்கான்னு எனக்கு தெரியாது, நீ வந்து கல்யாணம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோயின் அமைதியாக தான் இருக்கா. அப்போ வந்து பூனை மியா ஓடிட்டு இருந்தானே ஹீரோ மியா மியான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். கரெக்டாக ஹீரோயினோட தம்பியும் அவனோட ஒய்ஃபும் வந்துடுறாங்க. ஏன் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டே வர்றான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஹீரோட்ட கை கொடுத்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறான். என்னாச்சு திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோவும். ஹீரோ கேட்டதுக்கு இப்போ தான் பதில் சொல்கிறா, இந்த பையன் வந்து என்னோட தம்பி பையன் அப்படின்னு சொல்கிறா. உடனே இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தம்பியோட ஒய்ஃப் தான் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட சிக்னல் காமிக்கா. அவனும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறான். அதுக்கப்புறம் தம்பியும் ஒய்ஃபும் பையனை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. ஹீரோட்ட வந்து சொல்லிட்டு தான் போகிறாங்க, ரெண்டு பேரும் நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனதுனால ரொம்ப நாள் இந்த வீட்டில் யாருமே இல்லை, அதனால கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுறா. ஹீரோ தடுத்து இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் ஹீரோ கேட்க மாட்டேங்கிறான். நீ வந்து அமைதியாக உட்காந்தா போதும், எல்லா வேலையும் நானே பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கான். அப்போ வந்து ஹீரோயின் கேட்கா, ஹீரோவோட ஸ்டிக்கை பார்த்துட்டு என்னாச்சு, நீ வந்து ஸ்டிக்கை மாற்றிட்டியா அப்படின்னா, ஆமாம் நான் நிறையா வந்து மாற்றிட்டேன், எல்லாமே உடஞ்சி போயிடும் அதனால மாற்றிட்டேன் அப்படின்ன உடனே, என்னாச்சு நீ திரும்பியும் சர்ஜரி பண்ணியா, உன்னோட இன்னொரு காலையும் எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி எது வரைக்கும் இருக்குன்னு சொல்லி தொட்டு தொட்டு பார்க்கா. ஏம்மா எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ தான் ஹீரோயினுக்கு நிம்மதியே வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், நீ வந்து என் கையை பிடிக்காத, என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னோடனே ஹீரோயின் பார்க்கா. அவளோட கையை ஹீரோ தான் பிடிச்சிருக்கான்னு சொல்லி காமிச்சவொடனே ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் உட்காந்து ஹீரோவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கா. ஹீரோ எல்லா வேலையும் செஞ்சுட்டே ஹீரோயினை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு காஃபி கொடுக்கா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து டின்னர் செய்ய போகிறேன்னு. உடனே நீ உட்காரு நான் செய்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா, என்ன இதெல்லாம் கனவா நனவா அப்படின்னு கேட்கா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து சிரிச்சிட்டு இருந்தவொடனே ஹீரோயினே கேட்கா, என்னாச்சு நீ ஹோட்டல் ஏதாவது புக் பண்ணியா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் இங்கே தான் தங்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என் வீடு வந்து நீ எப்போனாலும் வந்து வரலாம் போகலாம்னு நினச்சிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லி கேட்கா. ஏம்மா நீ வந்து சுவிட்சர்லாந்தில் மட்டும் என் வீட்டில் வந்த, நான் இங்கே வரக்கூடாதா, உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, உன்னை பார்த்துக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்ல, நான் தான் வந்து சரியாயிட்டேனே இப்போ என்னதுக்குப்பா அப்படின்னு கேட்கா. கோப்படாத கோப்படாத, உனக்காண்டி வந்து டிஷ்லாம் செஞ்சு அசத்துறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி சூப்பராகவும் சமைச்சிருக்கான். ஹீரோயின் ரொம்பவே ஆவலாக சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை வந்து ஹீரோ பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினும் கேட்கா, என்னாச்சு நீ சாப்பிடலையா அப்படின்னா, இல்லை நீ சாப்பிட்றத பார்த்தாலே எனக்கு வயிறு ஃபுல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து நான் பிளேட்ஸ்லாம் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் இல்லை வேண்டாம், நீ நிறைய வேலை செஞ்சுட்டேன் நான் செய்கிறேன் அப்படின்னு நினச்சோடனே ஹீரோ வந்து ஹீரோயினை பிடிச்சிக்கிறான். ஹீரோயின் ஏன்பா அப்படின்னு சொல்லி கேட்கா.
ஹீரோ சொல்கிற நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறான். ஹீரோயின் சொல்கிற இல்லைப்பா என் வேலையை நானே செய்ய கற்றுக்கிட்டேன், இப்போல்லாம் நான் ரொம்பவே சீரியஸாகவே இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா நீ சீரியஸாக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து ஹீரோயின் நெத்தியில் கிஸ் பண்ணுறா. உடனே ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா, எனக்கு என்னோடய முடியிலேருந்து ஒரு மாதிரி வாடை வருது, நான் ரொம்பவே பிஸியாக இருந்தேன்ல, அதனால் வந்து நான் ஹேரை வாஷே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வேணா உனக்காண்டி ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு, சீ எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ பரவாயில்ல வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவனே வந்து ஹேரை நல்லா வாஷ் பண்ணி துவத்தி விட்றான். ஹீரோயின் சொல்கிறா எனக்கு தூக்கம் வர மாரி இருக்கு, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு ஹீரோவும் சரின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் போய் ஒரு மாதிரி போஸ் கொடுத்து நின்றுட்டுருக்கா. ஹீரோவும் எந்திரிச்சு வந்தோன்னே ஏய் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு ஓடிடுறா. இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.